வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வந்து Paranthu Po. இந்த படத்தை இயக்குனர் ராம் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் சிவா, கிரேஸ் ஆண்டனி, அஜு வர்கீஸ் நடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு காமெடி ராமா மியூசிக்கல் வகையை சேர்ந்த ஒரு படம். போஸ்டர் எல்லாம் பார்க்கும்போது ஒரு சூப்பரான மனதை தொடுகிற கதையாக இருக்குமென்று தோணுச்சு. சரி வாங்க பார்க்கலாம் படம் எப்படி இருக்குன்னு. முதல்ல இந்த படத்தின் கதை எப்படின்னு பார்ப்போம். இது ஒரு மனதை நெகிழ வைக்கின்ற இசை காமெடி வகையை சேர்ந்த ஒரு படம். இந்த படத்தில் நகர வாழ்க்கையில் அழுத்தங்கள் இருந்து தப்பிக்க பிடிவாதக்கார பள்ளி மாணவனும் அந்த அப்பா பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சாலை பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த பயணத்தின் போது அவர்கள் சந்திக்கின்ற அன்பான அந்நியர்களில் இருந்து ஏற்படுகின்ற தொடர்பும் அவர்கள் வாழ்க்கையில் உண்மையில் என்ன விடுபட்டுள்ளது என்பதை அவர்கள் கண்டுபிடிப்பதும் அந்த கண்டுபிடிச்சி தங்கள் வீட்டுக்கு திரும்பி வாழ்ந்துமாக இந்த படத்தின் கதை அமைச்சிருக்குது. ஓகே, படத்தின் முதல் ப்ளஸ் என்னென்னா ரொம்ப வித்தியாசமான மனதை தொடுகிற கதை. ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான உறவு, அந்த பயணத்தின் மூலம் அவங்க வாழ்க்கையில் வார மாற்றங்கள், இதையெல்லாம் ரொம்ப அழகாக காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் நடிகர்களோட நடிப்பு, சிவா ஒரு தந்தையாக ரொம்பவே அற்புதமான நடிப்பு கொடுத்திருக்கிறார். அவரோட கதாபாத்திரத்தில் அவரோட உணர்ச்சிகளை ரொம்பவே நேர்த்தியாக வெளிப்படுத்தியிருக்கிறார். மற்றது கிரேஸ் ஆண்டனி, அஜி வக்கீமும் அவங்களோட கதாபாத்திரத்துக்கு பலன் கொடுத்துருக்குறாங்க. மூணாவது படத்தோட இசை மற்றும் ஒளிப்பதிவு. இது ஒரு மியூசிக்கல் காமெடின்னு சொல்கிற மாதிரி பாடல்கள் எல்லாமே ரொம்ப இனிமையாக இருக்குது. படத்தோட கதைக்கு பலம் சேர்க்கிற மாதிரி படத்தோட ஒளிப்பதிவு ரொம்பவே அழகாக இருக்குது. கிராமத்து அழகையும் பயணங்களையும் ரொம்ப ரம்மியமாக காட்டியிருக்கிறாங்க. சரி, சின்ன மைனஸ் என்று பார்த்தா சில இடங்களில் கதை கொஞ்சம் யூகிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு குடும்ப படத்துக்கு தேவையான உணர்வுபூர்வமான தருணங்கள் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் புதுமையாக திருப்பங்கள் இருந்திருக்கலாம் என்று தோணுது. அப்புறம் சில காமெடி காட்சிகள் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கலாம். ஸோ ஃபைனலாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனதை நெகிழ வைக்கின்ற அழகான குடும்ப படத்தை பார்க்க விரும்புகிறவங்க நிச்சயமாக இந்த Paranthu Po படத்துக்கு போகலாம். தந்தை மகன் உறவு, பயணம், இசை, காமெடி, அழகான காட்சிகள் இதையெல்லாம் விரும்புகிறவங்களுக்கு இந்த படம் நிச்சயம் பிடிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு விதமான அனுபவம். சரி மக்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்து என்னென்னு கீழே கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.